இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே அழைப்பை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் 1 நாளாகமத்தின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, ஆண்டவருடைய நியாய தீர்ப்பு பூமி எங்கும் விளங்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்கு ஆயத்தப்படும்படியாய் நாம் அழைப்பை பெற்றிருக்கிறோம் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. நாம் வேதத்தை வாசிக்கின்ற பொழுது நோவா காலத்து ஜனங்கள் சீர்கெட்டு போனார்கள், தங்களை கெடுத்து கொண்டார்கள். அவர்களுடைய இருதயத்தின் நினைவின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததாய் காணப்பட்டது. அவர்கள் அக்கிரமம் வானபரியந்தமும் எட்டினது. எனவே ஆண்டவர் பூமியை கண்ணோக்கினார், நான் இவர்களை நிக்கிரகம் பண்ணுவேன் என்று சொன்னார். மனிதன் கொடுமையாய் காணப்பட்டபடியினாலே, மனிதன் தேவனை விட்டு விலகினபடியினாலே, அவன் அக்கிரமத்திற்குள்ளே பாபத்திற்குள்ளே விழுந்து கிடந்தபடியினாலே ஆண்டவர் நோவா காலத்து ஜனங்களை மிகப்பெரிய ஜலப்பிரவாகம் உண்டு பண்ணி, பெருமழையை உண்டு பண்ணி அழித்தார். நோவாவையும் அவனுடைய குடும்பத்தாரையும் பாதுகாத்தார் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, நாம் ஆபிரகாமின் காலத்துக்கு வருகின்ற பொழுது, ஆபிரகாம் காலத்திலே சோதோம் கொமோரா பட்டணத்தார் அருவருக்கத்தக்கதான பாவங்களை செய்தார்கள். அவர்கள் ஓரினை சேர்க்கையிலே ஈடுபட்டிருந்தார்கள் என்பதை நாம் வேதத்தின் மூலமாக அறிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் அவர்கள் லோத்துவின் வீட்டிற்கு போய் லோத்துவின் வீட்டிற்கு வந்த தேவதூதர்களை, விருந்தாளிகளை வெளியே அனுப்பு, நாங்கள் அவரை அறிய வேண்டும் என்று சொல்லி கிழவர் முதல் சிறு வயது வரைக்கும் கத்தினார்கள், வெளியே அனுப்பு என்று சொன்னார்கள் என்பதையும், என்னிடத்தில் வந்தவர்களுக்கு நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம், என்னுடைய பிள்ளைகள் இருக்கிறார்கள், நான் அவர்களை அனுப்புகிறேன் என்று சொன்னதையும் நாம் வேதத்திலே பார்க்க முடியும். ஆனால் ஒருவேளை அவர்கள் லோத்துவின் வீட்டை மிகவும் நெருக்கினபடியினாலே கதவை அவர்கள் உடைக்க முயற்சித்தபடியினாலே தேவதூதர்கள் தூதர்கள் தங்கள் கைகளை வெளியே நீட்டினார்கள். அவர்களுக்கு குருட்டாட்டம் பிடித்தது என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை அருவருக்கத்தக்கதான ஓரினை சேர்க்கை பாவத்திலே சோதோம் கொமோரா பட்டணத்தார் காணப்பட்டபடியினாலே ஒருவேளை ஆண்டவர் அதை அழிப்பேன் என்று சொன்னபோது ஆபிரகாம் சொல்லுகிறார், 50 நீதிமான்கள் இருந்தால் அழிப்பீரோ, 45 நீதிமான்கள் இருந்தால் அழிப்பீரோ, 30 நீதிமான்கள் இருந்தால் அழிப்பீரோ, 10 நீதிமான்கள் இருந்தால் அழிப்பீரோ என்று ஆண்டவரோடு கூட பரிந்து பேசுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஆண்டவர் சொன்னார், 10 நீதிமான்கள் இருந்தால் அழிக்க மாட்டேன் என்று சொன்னார். ஆனால் நீதிமான்கள் இல்லை. எனவே சோதோம் கொமோரா பட்டணம் அக்கினியினால் சுட்டரிக்கப்பட்டதை நாம் நன்றாய் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக அறிந்திருக்கிறோம். ஆண்டவர் நியாயம் தீர்க்கிறவர் என்று வேதாகமம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவே இந்த பூலோக வாழ்க்கையிலே கர்த்தருக்கு பிரியமாய் வாழுகின்ற ஒரு அனுபவம், ரட்சிப்பின் அனுபவத்திலே நிலைத்திருக்கிற ஒரு அனுபவம் வேண்டும் என்பதை குறித்து வசனங்கள் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, நம்முடைய சமகாலத்திலே அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சல் என்ற பட்டணத்திலே மிகவும் மிகப்பெரிய பணக்காரர்கள் வசித்து வந்தார்கள் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். குறிப்பாக ஹாலிவுட் நடிகர்கள் அங்கே திரளாய் வாசம் பண்ணினார்கள். அவர்கள் தேவனை விட்டு விலகினார்கள். இன்றைக்கு நாம் உலகத்தை பார்க்கின்ற பொழுது ஆரம்பத்திலே மிகவும் கஷ்டப்பட்டு இருப்பார்கள். இயேசுவே எங்களை ஆசீர்வதியும், ஆண்டவரே எங்களை ஆசீர்வதியும் என்று கூப்பிட்டு இருப்பார்கள். ஆண்டவர் எதிர்காலத்திலே அவர்களை நன்றாய் ஆசீர்வதித்த பின்பு ஆலயம் பக்கமே வராமல் தொழில் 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 என்று சொல்லி தேவனை மறந்து தேவனை விட்டு வழிவிலகி செல்லுகிற அநேகரை நாம் பார்க்க முடியும். நீங்கள் ஏன் ஆலயத்திற்கு வரவில்லை என்று கேட்டால், இன்றைக்கு தாயா பிசினஸ் ரொம்ப சிறப்பாக இருக்கும் என்று சொல்லுகிற காரியம், ஆண்டவரை மறந்து விடுகிற ஒரு காரியத்தை பார்க்க முடியும். இப்படித்தான் லாஸ் ஏஞ்சலிலே தேவனை மறந்து விட்டார்கள். ஆனால் திடீரென்று ஒரு பெரும் காற்று வந்தது. காற்றிலே ஒருவேளை காட்டு தீ பரவினது என்று சொல்லுகிறார்கள். மேலே இருந்து அக்கினி விழுந்தது என்று சொல்லுகிறார்கள். ஆனால் எது எப்படியோ ஜனங்கள் தேவனை மறக்கின்ற பொழுது ஆண்டவர் அங்கே ஒரு தீர்ப்பை அனுப்புகிறார். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அந்த பட்டணத்தில் அந்த பகுதியில் உள்ள எல்லா வீடுகளும் எரிந்து சாம்பலான நிலைமையிலே ஒரே ஒரு மனிதனுடைய வீடு மாத்திரம் பாதுகாக்கப்பட்டது என்பதை நம்முடைய சமகாலத்திலே சமீபத்திலே நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். ஆண்டவர் நியாயம் தீர்க்கிறவர், அது பூமி எங்கும் விளங்கும் என்று வசனம் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, உலகம் முழுவதிலும் ஏற்பட்ட கொரோனா காலத்திலே போக்குவரத்து எல்லாம் ஸ்தம்பித்தது, போக்குவரத்து எல்லாம் நிறுத்தப்பட்டது. அது மாத்திரமல்ல, ஒருவேளை லட்சக்கணக்கான மக்கள் மடிந்து போனார்கள் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். உலகம் முழுவதும் பார்க்கின்ற பொழுது லட்சக்கணக்கான ஜனங்கள் மடிந்து போனார்கள் என்பதை செய்தித்தாளின் மூலமாய் நாம் அதிகமாய் அறிந்து கொண்டோம். ஒருவேளை இவையெல்லாம் பார்க்கின்ற பொழுது, மனிதன் தேவனை விட்டு விலகுகின்ற பொழுது, குற்றமற்றவருடைய ரத்தம் சிந்தப்படுகின்ற பொழுது, பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிற ஆண்டவர் கோபப்படுகிறார், ஆண்டவர் கோபப்படுகிறார். அப்படி என்றால் திடீரென்று நிகழ்கின்ற சம்பவங்கள் உண்டு. இயற்கை சீற்றங்கள், பெரும் மழை, பெரும் வெள்ளம், பூமி அதிர்ச்சி போன்ற காரியங்களுக்கு ஒருவேளை மனுக்குலம் காரணமாக அமைந்து விடுவதை நாம் பார்க்க முடியும். ஏனென்றால் தேவனை விட்டு விலகி துன்மார்க்கமாய், தேவனை விட்டு விலகி தங்களை தாங்களே கெடுத்துக் கொள்ளுகிற செயல்பாடாய் ஜனங்கள் நிறைந்திருக்கின்ற பொழுது ஆண்டவர் நியாயம் தீர்க்கிறவராக இருக்கிறார் என்பதை நாம் வேதத்தின் மூலமாக அறிந்து கொள்ள முடியும். குறிப்பாக கர்த்தருடைய விசுவாசிகளை அவர் நியாயம் தீர்க்கிறார். ஆண்டவர் உவமையாய் சில காரியத்தை சொன்னபோது 10 கன்னிகைகள் இயேசுவை சந்திக்கும்படியாய் ஆயத்தப்பட்டார்கள். 5 பேர் புத்தி உள்ளவர்கள், 5 பேர் புத்தி இல்லாதவர்கள். புத்தி உள்ளவர்கள் எண்ணெயை வைத்திருந்தார்கள். மணவாளன் வருகிறார் என்று சொன்ன மாத்திரத்திலே பந்தத்திலே எண்ணெயை ஊற்றி அவர்கள் மணவாளனை சந்தித்தார்கள். புத்தி இல்லாதவர்கள் அயர்ந்த நித்திரையாய் காணப்பட்டார்கள், எண்ணெய் இல்லாதவர்களாக காணப்பட்டார்கள், அவர்கள் ஆயத்தம் இல்லாதவர்களாக காணப்பட்டார்கள். 5 பேர் ஏற்றுக்கொள்ளப்பட்டார்கள், 5 பேர் தள்ளப்பட்டார்கள் என்பதை குறித்து நாம் பரிசுத்த வார்த்தையிலே வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை நியாயம் தீர்க்கிறவர். இந்த உலகம் ஒரு சதம் அல்ல, இது ஒரு டெம்பரரி லைஃப். ஆனால் இந்த உலக வாழ்க்கைக்கு பின்பதாக இன்னொரு வாழ்க்கை காணப்படுகிறது.
ஒருவேளை தேவனுடைய ராஜ்யத்திலே தேவனோடு கூட இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை என்பதாக பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்கிறோம். யாரெல்லாம் பரிசுத்தமாய் தேவனாகிய கர்த்தருக்கு உகந்தவர்களாய் வாழ்ந்தார்களோ அவர்கள் கிறிஸ்துவுக்குள் மரித்து எழும்புகிறவர்களாக காணப்படுகிறார்கள். இரண்டாம் வருகையிலே ஆண்டவர் உலகத்தை நியாயம் தீர்க்கிறார். வேதம் சொல்லுகிறது, அவரை குத்தினவர்களும் அவரை காண்பார்கள் என்று வசனத்திலே நாம் வாசிக்க முடியும். எனவே இந்த உலக வாழ்க்கையிலே நாம் ஆண்டவருக்கேற்ற ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வோம். கூடுமான மட்டும் நன்மை செய்வோம். ஆண்டவருடைய இரண்டாம் வருகையை சந்திக்கும்படியாய் நாம் ஆயத்தப்படுவோம். அவர் இரண்டாம் வருகையிலே இந்த உலகத்தை நியாயம் தீர்க்கிறார். ஆண்டவருடைய நியாய தீர்ப்புகள் பூமி எங்கும் விளங்கும், அது உலகம் முழுவதும் பார்க்கும் என்பதாக பரிசுத்த வேதாகமம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நடக்கின்ற அனுபவத்திலே நான் அவருக்கு பிரியமாய் வாழுகிறேனா? என்னுடைய அன்றாட வாழ்க்கையின் ஓட்டம் இயேசு கிறிஸ்துவை பிரியப்படுத்துகிறதாக காணப்படுகிறதா? அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொன்னபோது, நான் நிச்சயத்தோடு கூட ஓடுகிறேன் என்ற ஒரு அனுபவம் நம்மிடத்திலே காணப்படுகிறதா? ஓட்டத்தின் முடிவிலே ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோமா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். இயேசு சீக்கிரம் வரப்போகிறார். அவர் உரைத்த அடையாளங்கள் எல்லாம் நடந்து கொண்டே இருக்கிறது. ஆலயத்திலே நடக்கிறது, விசுவாசிகளுக்குள்ளே நடக்கிறது, உலகத்திலே பலவிதமான சம்பவங்கள் நடக்கிறது. இவையெல்லாம் இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போகிறார் என்பதை நமக்கு அறிவிக்கிறது. நியாயத்தீர்ப்பின் நாளிலே நாம் தப்பித்துக் கொள்ளும்படியாய், நாம் காக்கப்படும்படியாய், அவருக்கு முன்பதாக நிற்கத்தக்கதான பாத்திரமாய் எண்ணப்படும்படிக்கு எப்பொழுதும் விழித்திருந்து ஜெபம் பண்ணுவோம். எஜமானுக்கு பிரியமான பாத்திரமாய் காணப்படுவோம். இரண்டாம் வருகையிலே அவரோடு கூட இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிலாக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். அழிவில்லாத ராஜ்யத்தை, அசைவில்லாத ராஜ்யத்தை, தேவனுடைய ராஜ்யத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்வோம். அப்படிப்பட்ட ஒரு பெரிய அனுபவத்தை ஆண்டவர் நமக்கு நிறைவாய் கொடுப்பார். நியாய தீர்ப்பின் நாளிலே நாம் தப்பிக்கொள்ளுவோம். ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமீன், ஆமீன்.